திருட வந்த வீட்டு வாசல்ல நிப்பாட்டிக்கிட்டு எவ்வளவு வேலை வாங்குறாங்க. கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
ஒரு சைடு எஃப்ஜேவும் ஆதிரையும் அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுக்கிட்டு, இல்லைங்க இல்லைங்க ஆதிரை தான் எஃப்ஜேக்கு ஊட்டி விடுறாங்க.
ஐயோ, சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க. இந்தா. ஆ, ஓ, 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 ஓ. பப்பு பூவா ரொம்ப நல்லா இருக்கும்.
சின்ன பிள்ளையாட்ட சாப்பிட்டுட்டு அள்ளி வைங்க. இப்படி சாப்பிடறத விட்டுட்டு என்ன கொக்கு புடிச்சிட்டு இருக்கீங்க?
அப்படியே சொன்ன பிச்சை கேட்குற பிள்ளை மாதிரி எஃப்ஜேவும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்பதான் கேட்குறாங்க, நீ ஏன்டா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற, முன்ன மாதிரியே இருந்திருக்கலாமோ, நீ ஏன் மற்றவங்கள்ட்ட ஒரு மாதிரியும் என்கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறேன்னு கேட்க உடனே எஃப்ஜே சொல்றாரு, மற்றவங்கள்ட்ட எல்லாம் நான் வந்து கோவப்பட மாட்டேன், ஆனால் உன்கிட்ட தான் நான் கோவப்படுறேன், அதனால தான் உன்கிட்ட பேச மாட்டேங்கிறேன், நீ இதை பத்தி என்னைய பத்தி நீ கவலையே பட மாட்டியா அப்படின்னு ஆதிரை கேட்க, சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்றாங்க. உன்னால நான் வந்து கேம்ல வீக் ஆயிட்டு இருக்கேன் தெரியுதா அப்படிங்கவும்
கோத்தமுறை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா இந்த ஊர்ல நிறைய பேருக்கு தெரியும். யாராவது பார்த்துட்டு போய் அப்பா கிட்ட சொல்லிட்டா.
எஃப்ஜே சொல்றாங்க. எஃப்ஜேவோட டாக்டிஸே இதாக தான் இருக்குமோ என்னவோ தெரியல. ஏன்னா யாராவது ஒரு கண்டென்ட் வந்து லூஸ் பண்ணி விடணும், அதை ஆதிரையை வந்து அப்படியே டவுன் பண்ணி விட்டு நம்ம முன்னாடி வரணும்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுலையும் ஒரு லவ் கண்டென்ட் வந்து இப்போ நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு. அது பார்க்கும்போதே தெரியுது. பாவம் அவங்க அப்பா அம்மா வரும்போது என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ தெரியல. சரி பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் ஒரு கண்டென்ட் ஓடிட்டு இருக்கு, இது மட்டும் நல்லா தெரியுது. ஒரு பக்கம் ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் லவ் கண்டென்ட் ஓடிட்டு இருந்தா, இந்த சைடு பார்த்தா நம்ம அரோரா அக்கா அரோரா அக்கா துஷாரை லவ் பண்றாங்களா இல்ல கமருதீனை லவ் பண்றாங்களான்னு தெரியல.
Thanks ஜோதி.
ஐயோ கார்த்திக், நான் பிரியா.
துஷார் கிட்ட கமருதீனை பத்தியும் கமருதீன் கிட்ட துஷாரை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. என்னமோ தெரியல. துஷார் வந்து அரோரா அக்காட்ட சாரி கேட்கறாங்க. அரோரா இருந்துகிட்டு இல்ல இல்ல பரவாயில்ல விடு விடு, நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ உன் ரூமுக்கு போ, நீ வந்து என்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லைங்கவும் உடனே துஷார் வந்துட்டு சாரி சாரி நான் அப்படிலாம் பண்ணல அப்படின்னு சாரி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு வழியா துஷாரும் என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி பைத்தியத்துக்கிட்ட நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காரு. நம்ம பேசுனது எஃப்ஜே காதுல விழுந்துருச்சு போல. அவர் வந்து நம்ம அரோரா அக்காட்ட போய் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து யாருக்கிட்டையும் உறவாடி அவங்கள வந்து கேம்ல இருந்து டைவர்ட் பண்றோங்கிற எண்ணம் நமக்கு இல்ல, ஏன் அப்படியெல்லாம் பேசுவாங்களா என்ன அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அரோரா கேட்கறதும், அதுக்கு எஃப்ஜே இருந்துகிட்டு ஆமா ஆமா எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க, நீங்க அப்படிதான் பண்ற மாதிரி இருக்கு, அதை வேற நீங்களே சொல்லிக்கிறீங்க மத்தவங்க இப்படி பேசுவாங்கன்னு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே துஷார் போய் கெமி கிட்ட பேசிட்டு இருக்கோமே, உடனே எஃப்ஜே இருந்துகிட்டு இங்க பாரு உன்கிட்ட பேசிட்டு போய் கெமிய உசார் பண்ணிட்டு இருக்கான் பாருன்னு எஃப்ஜே சொன்னோம். உடனே அரோராக்கா அழுவுறதும் எஃப்ஜே வந்து அரோராவை நெஞ்சில சாச்சிக்கிட்டு ஓகே ஓகே அழுகாத அழுகாதுன்னு தட்டி கொடுக்கறதும் டேய் பார்க்க முடியலடா. இதுல வேற எஃப்ஜே வந்து அழுவாத அழுவாத நம்ம கேமுக்காக தான் வந்திருக்கோம், அது இப்பதான் தெரியுதா கேமுக்காக வந்திருக்கோம்னு.
இதுல வந்து எஃப்ஜே வந்து துஷாரை கூப்பிட்டு ஏன்டா அப்படிலாம் பண்ணாங்க, டேய் நான் ஒண்ணுமே பண்ணலான்னு துஷார் சொல்ல, ஆக்சுவலா மூட்டி விட்டது எஃப்ஜே தான். எஃப்ஜே தான் போயிட்டு எங்க பாரு உன்னைய விட்டுட்டு கெமியை உஷார் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லோனே அரோரா வந்து அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா கடைசியில துஷார் தான் ஏதோ பண்ண மாதிரியும் அதனாலதான் அரோரா அழுத மாதிரியும் கிரியேட் பண்ணி விட்டாங்க. இந்த டைம்ல வந்து நம்ம ஆதிரை போய் அரோராக்கு முத்தம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே
என்ன பாக்குற? இதுக்கெல்லாம் உன்கிட்ட பெர்மிஷன் வாங்க மாட்டேன்.
சபரி எதுக்கு தேவையில்லாமலாம் முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டதுன்னு, ஆமா நான் அப்படிதான் முத்தம் கொடுப்பேன், எல்லாத்துக்கும் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
லக்கி பிச். இன்னும் எதுக்கு நீ சீன் போடுற?
திரும்பவும் இந்த பஞ்சாயத்து முடிஞ்சோடனே அரோராவும் துஷாரும் போய் பேசிட்டு இருக்காங்க. ஆம்பளை பையனே ஒதுங்கி போய்கிட்டு இருக்கான், ஆம்பளை பையனே ஒதுங்கி போயிட்டு இருக்காங்களா, ஆம்பளை பையன் ஒதுங்கி போறான், பொம்பளை பிள்ளை வா வா பரவாயில்ல பரவாயில்ல விடு இதோட முடிச்சுக்குவோம் அப்படின்னு ஹக் பண்ண கூப்பிடுறா. உடனே நீ வந்து இதை வச்சுலாம் என் கேரக்டர் வந்து ஜட்ஜ் பண்ணாத, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, ஸோ நான் வந்து என் வேலையை ஏதோ அதை நான் பாக்குறேன், நீ உன் வேலையை பாரு, எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி துஷார் வந்து ஒதுங்கி போயிடுறாரு. இந்த சைடு பார்த்தா எஃப்ஜேவும் ஆதிரையும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் விடிய விடிய உட்காந்து பேசுவாங்கன்னே தெரியல. காலையில விடிஞ்சிச்சோ விடியலையோ நம்ம விஜய் பார்வதி அக்காவோட பஞ்சாயத்து வந்து ஆரம்பிச்சிருச்சு.
காலை பத்து பதினைந்து.
என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்னைக்கு என்னாலதான் சாப்பாடு போச்சுன்னு என்னை வந்து சாரி செய்ய சொல்ல வச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்த உப்பு சோறு இன்னும் அப்படியே இருக்கு, இதை என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. இதுக்கு வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கவங்க சாரி கேட்டாதான் நான் விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்ல கனியும் வந்துடுறாங்க. கனி வந்ததுக்கு அப்புறமேட்டு அன்னைக்கு என்னைய மட்டும் என்னாலதான் சோறு போச்சுன்னு சொல்லி சாரி கேட்க வச்சிங்க, இன்னைக்கு அந்த உப்பு சோறு அப்படியே இன்னும் ஃப்ரிட்ஜில் இருக்கு, இதை என்ன பண்ண போறீங்க, கொட்ட போறீங்களா, இப்ப நாங்க இதை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே உடனே கனியக்கா சொல்லிடுறாங்க, இல்ல இல்ல இதை நாங்க வந்து வடகமா மாத்த போறோம், நேத்து பிஸியா இருந்தனால ஒன்னும் செய்யல, இன்னைக்கு நாங்க அதை வந்து வடகமா மாத்திருவோம். நான் வந்து சாரி கேட்க சொன்னது என்னோட தனிப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, அது எங்க டீமோடது. நாங்க வந்து உன்கிட்ட சாரி கேட்கறோமா இல்லையாங்கிறத நாங்க டீம்ல பேசிதான் முடிவு பண்ணி சொல்லிடுவோம், அதனால நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறான். அதையும் நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லி அப்படியே இமிடேட் பண்ற மாதிரியே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் தனியக்கா கிளம்புனதுக்கு அப்புறம் அடுத்து ஏதாவது கிளப்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சபரியை கூப்பிட்டு, சபரி இன்னைக்கு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு நான்வெஜ் வந்திருக்கு, நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால எனக்கு ஏதாவது ஒரு பொரியல் இருக்கணும், அது குறிப்பா உருளைக்கிழங்கா இருந்தா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ அப்படி என்ன ஆ ஆங்கிற சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? என்ன நீ நான்வெஜ் சாப்பிட மாட்டே, உனக்கு வெஜ்ஜில் ஏதாவது வேணும் அவ்வளோதானே, வேலையை பாரு அப்படின்னு சபரி சொல்றாரு. எனக்கு I need carbohydrate. சரி சரி ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா I need என்னது புரோட்டீன் வேணுமா, இல்லை இல்லை சாரி சாரி கார்போஹைட்ரேட் வேணுங்கிறாங்க. அதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க.
தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அடுத்ததா வழக்கம் போல எல்லா கேர்ள்ஸும் பண்றதுதான் அரோரா அக்காவும் பார்வதியும் சேர்ந்துக்கிட்டு ஹவுஸ்மேட்ஸ், அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்ல மொத்தமா நைன் மெம்பர்ஸ் பாய்ஸ் இருக்காங்களா, அந்த பாய்ஸுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் மார்க் கொடுக்குறாங்க. இது வந்து ஸ்கூல் லைஃப்ல மேக்சிமம் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து சாரி கேர்ள்ஸ் வந்து விளையாடின ஒரு கேம் தான். அதை இப்ப கண்டென்ட்டா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. எடுத்தோடனே நம்ம பிரவீனை வம்புழுக்கிறாங்க. பிரவீனுக்கு நீங்க எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க அப்படின்னா உடனே விஜய் பார்வதி வந்து நான் சிக்ஸ் கொடுப்பேங்கிறதும் அரோரா வந்து நான் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததே டைரக்டா துஷாருக்கு போகுது. அரோரா சொல்றாங்க இன்ஃபினிட்டியாமா, அந்த அளவுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குமாமா. அப்புறம் வந்து இல்ல இல்ல நான் சும்மா சொன்னேன், நான் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் தரேன் அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி நான் வந்து செவன் தரேன் அப்படிங்க. அடுத்து யார்கிட்ட போகுதுன்னா யார் இந்த கண்டென்ட்டுக்கு ஜட்ஜா இருக்காங்களோ, அதாவது யாரோட பேரெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருக்காங்களோ கமருதீன் அவர் பேர் வருது. உடனே உன்னையெல்லாம் நான் ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணல, அதனால உன் பேரை கடைசியில வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
இந்த பஸ் கீழ்ப்பாக்கம் போகுமா?
நீங்க ஏறினா எந்த பஸ் வேணாலும் போவோம்.
அடுத்து நம்ம சபரி, சபரிக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பாங்கன்னா விஜய் பார்வதி வந்து செவனும் அரோராவும் செவன் கொடுக்குறாங்க. இதில் வேற ஆள் பார்க்க நல்ல லுக்காக நல்லா இருக்கான், இன்னும் கொஞ்சம் ட்ரிம் ஆனானா இன்னும் நல்லா இருக்கும். என்னடா முடியாடா அது ட்ரிம் பண்றதுக்கு. ஒரு வழியா கமருதீனுக்கு வந்துடுறாங்க. கமருனுக்கு கமருதீனுக்கு வந்ததுக்கு உடனே அரோரா சொல்றாங்க ஓகே ஓகே இவனுக்கு வந்து நான் எயிட் பாயிண்ட் ஃபைவ் தரேன்னு சொல்லிட்டு அரோரா சொல்றாங்க. ஆனா ப விஜய் பார்வதி வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த டாப்பை கொஞ்சம் வேலை பார்த்தா பரவாயில்ல, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், இவன் வாயை விட்டுறான், அதுதான் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப விஜய் பார்வதி கமருதீனுக்கு எவ்வளோ தராங்க அப்படின்னா ஏழு மார்க் கொடுத்து அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் சொல்லணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சொல்லிட்டாங்க. அரோரா ஃப்ரெண்டு மெட்டீரியல்னு சொன்னா நம்ம விஜய் பார்வதி இல்ல இல்ல பாய் ஃப்ரெண்ட் மெட்டீரியல்னு போனாங்க. பாய் ஃப்ரெண்ட் மெட்டீரியல்ல இருந்து ஹஸ்பண்ட் மெட்டீரியல் வரைக்கும் போயாச்சு. சொல்றதெல்லாம் சொல்லிட்டு வெளியே ஒருத்தன் இருக்கான், அவன் தான் முடிவு பண்ணுங்கிறாங்க. வெளியில யார் இருக்கானே தெரியல. சரி பாப்போம், ஃப்ரெண்டு மெட்டீரியலா பாய் ஃப்ரெண்ட் மெட்டீரியலா இல்ல ஹஸ்பண்ட் மெட்டீரியல் வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் போகுதான்னு பார்ப்போம். ஒரு வழியா இவங்க கான்வர்சேஷன் வந்து ஏதோ போயிட்டு இருக்கு. அந்த சைடு விக்கல்ஸ் விற்கிறாம வீடு துடைக்க விட்டாங்க சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸை. அப்பதான் நான் கஞ்சியை குடிக்கிறேன்னு நான் சொல்லவே இல்லை, எனக்கு ஏன்டா இப்படி முன்னாடியே சொல்லாம இருக்கீங்க, இதாண்டா எனக்கு கடுப்புன்னு கொடுமையேன்னு சொல்லி வீடை தொடச்சு விட்டுட்டு இருந்தாரு. அடுத்ததா டாஸ்க்கும் ஆரம்பிச்சிருச்சு. பொம்மை டாஸ்க் வந்து பாதியிலே நின்றுச்சு இல்லையா, அதை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. டாஸ்கெல்லாம் பதினாறு பேரு, பதினாறு பேர்ல ஒருத்தர் வந்து வெளியில போயிடும். இதுல வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா பார்வதி நடுவுல கிரவுண்ட்ல இறங்கி நிக்கிறாங்க. சபரி இருந்துட்டு ஏங்க இங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே உனக்கு என்ன நான் எங்கேயோ நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. யாருடைய பொம்மையை வைக்கல அப்படின்னா எஃப்ஜே வந்து வினோத்தோட ஃபேஸை வந்து உள்ள வைக்கல. இப்பயும் பார்வதி தான் எல்லாத்தையும் கடுப்பேத்தி டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காங்க. ரூலுன்னு ஒன்று இருக்குன்னா அதை மதிங்க, மற்றதை பற்றி ஏன் இப்படி எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு கனி கேட்க உடனே சரி நான் இங்கே நிற்கிறேன், இப்போ மட்டும் நீங்க என்ன போய் அப்படியே கிளுகிளுன்னு விளையாட போறீங்களோ அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் அடுத்து இன்னும் ரெண்டு பேர் வைக்கல. ஒன்று அரோரா யாருடைய ஃபேஸையோ வைக்கல, அதே மாதிரி எஃப்ஜே வந்து வினோத்தோட ஃபேஸை வந்து இன்னும் உள்ள வைக்கல. இந்த டைம்ல அரோரா வந்து இந்த கேம்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க. செவனேன்னு தான் அந்த கேம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம பிக் பாஸ் சும்மா இல்லாம பார்வதியை நீங்க வந்து டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே வினோத்தும் பார்வதியும் டிஃபெண்ட் பண்றதுக்கு வந்து நிக்கிறாங்க. அப்பதான் கெமி வந்து உள்ள வராங்க. உள்ள வரும்போது வினோத் வந்து பிடிச்சிடுறாரு. அதுவும் வேணும்னேலாம் பிடிக்கல, கேமா தான் பிடிச்சாரு. ஆனா கடைசியில அது கட்டி பிடிச்ச மாதிரி ஆகி போயிருது.
ஐயோ, கைய பிடிக்கலங்க, விரல தாங்க பிடிச்சேன்.
கெமியும் பிடிக்கவுமே அடிச்சிடுறாங்க. இந்த டைம்ல திரும்பவும் சண்டை வந்துருது. ஆனா வினோத்தும் சாரி கேட்டுறாரு. அப்பதான் சபரி வந்து என்ன என்னடா கேம் விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காரு.
உடம்பு பிடிச்சு மாலிஷ் போட்டிருக்கேன்.
ஆனா பாவம் வினோத் பதட்டப்பட்டுட்டாரு. ஐயோ இவங்க கத்துன கத்துல நம்ம என்ன செய்யறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சாரி கேட்டுட்டாரு. கெமிட்டையும் சாரி கேட்டுட்டாரு. கெமி வந்துட்டு சரி பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிற மாதிரியும் விட்டுட்டாங்க. அதே மாதிரி கேமரா முன்னாடி வந்து பிக் பாஸ் கிட்டையும் ஐயோ நான் வேணும்னே செய்யல, எல்லாருமே லாக் பண்ணு லாக் பண்ணுங்கவுமே நான் லாக் பண்றது அதாவது கேம் ரீசனாக தான் பிடிக்க போனேன், அது கடைசியில கட்டி பிடிச்ச மாதிரி ஆகி போயிடுச்சு, அதனால எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சாரியும் கேட்கிறாரு. இதை எப்படியெல்லாம் கொண்டு போக போறாங்கன்னு இனிமேட்டு தான் தெரியும்.
இங்கே இப்பொழுது நடந்த நிகழ்ச்சிக்காக நான் மிகவும் வருந்துகிறேன்.
பார்வதி இன்னமுமே சும்மா இல்லை, என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அடிச்சிருவியோ கடிச்சிருவியோ அப்புறம் உன்னுடைய மேன்லி பவரை காட்டுடே, என்னடா பேசுறீங்க, ரொம்பவே கலீஜா பேசுறீங்கடா, கேட்கவே நாராசமா இருக்கு. எஃப்ஜேவே ஒரு கட்டத்துல கடுப்பாயி வேற எதையாவது பேசுறியா, எரிச்சலா இருக்கு அப்படின்றாரு. இந்த ரவுண்ட்ல கலையரசன் வந்து இந்த கேம்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க. இந்த விஜே பார்வதி தான் நான் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன், அதனால எனக்கு பொட்டேட்டோ ஒன்று அதுலதான் இது இருக்கு, கார்பன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, ஃபைபர் இருக்குன்னு என்னென்னமோ பேசுனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே உள்ள வந்து இல்ல இல்ல எனக்கு வந்து உருளைக்கிழங்குலாம் வேணாம், எனக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி செமி கிரேவி மாதிரி வேணும், பொட்டேட்டோல எந்த அளவுக்கு சத்து இருக்குன்னு தரேன்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறாங்க. இப்படியே காய்கறிலாம் ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுத்தா தீந்து போச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு சூப்பர் ஹவுஸ் அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அவங்களும் இல்ல இல்ல நாங்க இப்படிலாம் பண்ண மாட்டோம், இது எங்க ரூல்ஸ்லயே இல்லை, அதனால நான் வந்து என்னன்னு கேட்கறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்து அந்த பொட்டேட்டோ வந்து கலையரசன் தான் செஞ்சதாகவும் கலையரசன் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு சபரி வந்து நான் வந்து ஃப்ரை பண்றேன்னு காமிச்ச மாதிரியும் சொல்லிட்டு இருப்பாரு. என்ன நடந்துச்சுன்னு தான் தெரியல. ஆனா இவங்க பொட்டேட்டோ வேணுங்கிறதும் அப்புறம் வேணாங்கிறதும் எங்க கொண்டு போயிடா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சாப்பாட்டு விஷயத்துக்கு இவ்வளவு ஒரு அக்க போறா. ஒரு வழியா வியானா பல பஞ்சாயத்துக்கு நடுவுல அவங்களோட ஃபேஸை கொண்டு போய் உள்ள வச்சுட்டாங்க. எல்லா வேலையும் பண்ணிட்டு விஜய் பார்வதி ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த கேங்கை விட்டு தனியா வெளியில வந்து நிக்கிறாங்க. கடைசியா ஒரு வழியா விக்கல்ஸ் விக்ரமே அழுக வச்சுட்டாங்க ஒரு வெங்காயத்தை திருடி.
எல்லாம் பிச்சை எடுத்தெல்லாம் சாப்பிட முடியாது, இந்த பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு சோறே இல்லைனாலும் பரவாயில்லங்கிற அளவுக்கு ஆயிருச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, சுபிக்ஷா வந்து வெங்காயத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. வெங்காயத்தை எடுத்துட்டு போனோடனே நாங்க இனிமேட்டு வந்து லக்ஸரி டீமுக்குலாம் நாங்க சமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல உடனே சுபிக்ஷா வந்து இல்ல பிக் பாஸ் தான் ஒரு இது கொடுத்திருந்தாரு, அதுல வந்து உங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால வெங்காயத்தை எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க. கடைசியா யாரை சொல்றாங்கன்னா எஃப்ஜே தான் சொன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் சமைச்சு வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட போறோம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான், அதனாலதான் நாங்க எடுத்துட்டு போனோம், நாங்க வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்ட்டு. நான் என்ன சொன்னேன், சமைச்சு வச்சு சூடு பண்ணி சாப்பிட போறோம்னு தானே சொன்னேன், உங்களுக்கு யாரும் சமைச்சு தரமாட்டோம்னு சொன்னோமா அப்படின்னு சொல்லி பேச, அதனாலதான் வெங்காயத்தை எடுத்துட்டு போனேன். நீங்க வந்து ஒரு கான்வெகேஷனுக்கு அதாவது ஒரு முடிவுக்கு வரலாம், நீங்க வந்து எங்ககிட்ட இவ்வளவு வெங்காயம் வேணும்னு கேளுங்க, நாங்க தர்றோம், அதை வச்சு நீங்க சமைங்க அப்படிங்க. உடனே விக்கல்ஸ் விக்ரம்க்கு கடுப்பாயிருதுடே, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒவ்வொன்றுக்கும் உங்கள்கிட்ட கேட்டுட்டே இருந்தா எங்களால சமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துடுறானுங்க.
இப்படி நான் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு கருப்பு கிளி ஒரு சிவப்பு ரோஜா மேல உசுரையே வச்சிருந்துச்சான்.
கடைசியா இந்த டே டென்னோட ரம்யா ஜோவோட கதையை சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒரு வழியா வெங்காயம் திருடின சண்டை, அந்த சண்டை இந்த சண்டைன்னு ஒரு வழியா எங்க எங்கேயோ போய் கடைசியில சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லயே அரோரா, பார்வதி, ரம்யா ஜோ எல்லாத்துக்குமே ஒரு சண்டை வருது. அதுல ரம்யாவை வந்து எல்லாருமே நீ வந்து ஆக்ட் பண்ற, சிம்பத்தி கிரியேட் பண்றோன்னு கடுப்பாயிடுறாங்க. இந்த டைம்ல பிக் பாஸ் வந்துட்டு இன்னைக்கு ஒருத்தவங்க ஸ்டோரி சொல்லணும், யாருங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு கம்ருதீனும் நந்தினியும் எழுந்திருக்கிறாங்க. நந்தினி எழுந்திருச்சோனே, சாரி நந்தினி தான் வெளியில போயிட்டாங்களே, ரம்யா ஜோ வந்து எந்திரிக்கிறாங்க. அதுக்கு கம்ருதீன் சொல்றாரு, நான் வந்து நாமினேஷன்ல இருக்கேன், அதனால நான் என்னுடைய ஸ்டோரியை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரம்யா ஜோ சொல்றாங்க, இல்ல இன்னைக்கு நான் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்றேன்னு சொல்றாங்க, நான் வந்து என்னோட ஸ்டோரி சொல்லி ஆகணும் அப்படின்னோடனே கம்ருதீன் வந்தோடனே விட்டு கொடுத்துட்றாரு. விட்டு கொடுத்தோடனே மத்த எல்லாருமே கை தட்டி அவருக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்ப நந்தினி வந்து ஐயோ நந்தினி நந்தினினே வருதே, நம்ம ரம்யா ஜோ வந்து அவங்களுடைய ஸ்டோரி சொல்றாங்க.
மூணு வயசா இருக்கும்போது எனக்கு ஆறு வயசு, எனக்கு ஆறு வயசா இருக்கும்போது உனக்கு மூணு வயசு.
ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லு.
போயிட்டாங்களா? ஒரு கதை சொன்னா கட்டில முத கூட தூக்கிட்டு போயிடுறாங்க.